கப்பலில் வேலை செய்கிறவங்க தங்குற கேபின்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த வெள்ளக்கலர் பில்டிங் ஒன்று தெரியுது இல்லையா? இதை தான் நாங்கள் அக்கமெண்டேஷன் சொல்கிறது. இதுக்குள்ளே தான் எல்லாத்தோட கேபின்ஸும் இருக்கும். இதுதான் என்னுடைய செகண்ட் இன்ஜினியர் கேபின். சின்ன ஒரு கேபின் தான், ஆனால் தேவையானது எல்லாம் இருக்கும். படுக்கிறதுக்கு ஒரு பெட் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கதிரை இருக்குது. இது ரெண்டும் ஆப்போசிட் டைரக்ஷன் தான் இருக்கும். ஏனெண்டா கப்பல் ரோலிங் டைமில் பெட்டில் படுக்க முடியாது, கீழே விழுந்துடும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி கதிரையில் தான் படுக்கிறது. அது தவிர பெட் லைட், இன்டர்காம், டெலிகாம். இது என்னுடைய பிள்ளைகிட்ட நினைவாக வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு டேபிள், சின்ன சின்ன சாமான்கள் வைக்கிறதுக்குன்னு சின்ன ட்ராக் கொண்டு, ஹீட்டர், டீ பேக்ஸ் இருக்குது. ஸோ ஆஃப் டைமில் நான் வந்து கீழே போகிறது கிடையாது, இங்கேயே டீயை குடிச்சிட்டு இப்படியே இருந்துடும். இது உடுப்புகள் வைக்கிறதுக்குன்னு ஒரு அலுமாரி இருக்குது. ஒவ்வொரு நாள் காலையில் வெயிட் செக் பண்ணுறதுக்கு ஒரு வெயிட் மெஷின் இருக்குது. சீ வியூ, காலையிலே டீயை குடிச்சிட்டு சூரிய உதயத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே ஒரு வாஷ்ரூம் மட்டும் இருக்குது, ஏசியும் இருக்குது. உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி கொள்ளலாம். சேஃப்டி ஐட்டத்தை பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட் உண்டு, எமர்ஜென்சி சூட் உண்டு, டபுள் ஏபிடி ஒன்றும் எல்லாத்தோட கேபின்லையும் இருக்கும். அது தவிர ஸ்மோக் டிடெக்டர், ஃபயர் அலாம் சிஸ்டமும் இருக்குது.